இம்மானசம் நீர் காண்பிக்க என்னில் ஒன்றும் இல்லையே.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நீதிமொழியின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவர் அவனுக்கு அதை திரும்ப கொடுப்பார் என்று வாசித்து பார்க்கிறோம். வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது, நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். இன்றைக்கு நம்முடைய சபைகளில் நம்ம ஜெப விண்ணப்பம் என்று எடுப்போம் என்னால், நூறு பேர் ஜெபிப்பதற்கு விண்ணப்பங்கள் கொடுக்கும்போது எண்பது சதவீத மக்கள் எதற்காக ஜெபிக்கும்படி கேட்கிறார் என்றால், ஐயா பொருளாதாரத்தில் நான் கஷ்டப்படுறோம், நாங்கள் கடன் வாங்கிட்டோம், கடன் நெருக்கடியில் பாதிக்கப்படுறோம், கடன் வாங்கினவன் எங்களுக்கு வட்டி மேலே வட்டி, எங்களுக்கு நெருக்கடி, எங்களுக்கு கஷ்டமான டென்ஷனில் எங்களுக்கு எந்த அளவுக்கு வேதனை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வேதனையை சந்திக்கிறோம். ஆகவே இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு விடுதலை பெறுவதற்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்வார்கள். ஆனால் வேதம் நமக்கு சொல்கிறபடி, நீ கடன் வாங்காதிருப்பாய், நீ கடன் கொடுப்பாய். கடன் கொடுப்பது ஆசீர்வாதம், கடன் வாங்குவது ஆசீர்வாதம் அல்ல. ஆனால் இங்கே நான் வாசித்து பார்க்கும் பொழுது, ஏழைக்கு இரங்குகிறவன். இன்றைக்கு மனுஷருக்கு நாம் நிறைய பேருக்கு இறங்குகிறோம். மனுஷர் நம்மிடத்துல கடன் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் கடன் வாங்கினவங்க நூற்றுல பத்து பேர் கூட திரும்ப கொடுக்க மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஐயா நாளைக்கு தந்துடுவேன்னு சொல்லுவாங்க, அடுத்த வாரம் தந்துடுவேன்னு சொல்லுவாங்க, அடுத்த மாதம் தந்துடுவேன்னு சொல்லுவாங்க. என்னுடைய சபையில் உள்ள ஒருவர் வந்தார். அப்படி என்கிட்ட சொன்னார், ஐயா ஒருத்தர் என்கிட்ட கடன் வாங்கினார் ஐயா, ஒரு மாசத்துல தருவேன்னு சொன்னார். மூணு வருஷம் ஆச்சு ஐயா, ஆளையும் காணோம், காசையும் காணோம். நம்ம தமிழில் பழமொழி சொல்லுவாங்களா, கடன் அன்பை முறிக்கும். நான் கடன் கொடுத்ததுனால ஒரு ஆளை அன்பையும் இழந்தேன், ஒரு ஆளையும் இழந்தேன், சபைக்கு ஒரு அங்கத்தினரையும் இழந்துட்டேன் ஐயா. அவர் என்னை பார்க்க வரும்போது எப்படி பார்ப்பாரு? கடன்கார மாதிரி தானே பார்ப்பாரு. அது எனக்கே கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நான் கடன் கொடுத்தது தப்பு தான், நான் மனுஷருக்கு கடன் கொடுத்தது தப்பு தான் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அதை விட இன்னும் கடன் கொடுத்தவர்கள் எப்படி வேதனை அனுபவிக்கிறாங்கன்னா, ஐயோ இவனுக்கு ஏன் நான் கடன் கொடுத்தேன்னு சொல்லி அவர்கள் மிகவும் மனவேதனைப்படுவது உண்டு. ஆனால் மனுஷருக்கு கடன் கொடுப்பதனால் வரக்கூடிய நெருக்கடி பிரச்சனைகளை நாம் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறோம். ஆனால் வேதம் அழகா சொல்கிறது, மனுஷருக்கு நீங்கள் கடன் கொடுக்கறதை விட நீங்கள் கர்த்தருக்கு கடன் கொடுத்து பாருங்களேன்.
ஆண்டவர் ஏழைகள் மேலே எவ்வளோ கரிசனை வச்சுக்கிறார். அவர் பிரசங்கம் பண்ணும்போது முதல் பிரசங்கத்தில் என்ன சொன்னார் தெரியுமா? தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், நொறுங்குண்ட இருதயங்களை குணமாக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், குருடர்களுக்கு பார்வை கொடுக்கும்படி என்னை அனுப்பி வைத்தார் என்று சொன்னார். ஏழை மக்கள் மேல கரிசனை வைப்பதற்கு ஆண்டவர் பரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு இறங்கி வந்தாரே. அப்படிப்பட்ட மக்களை நம்பி ஏழைக்கு இரக்கம் செய்கிறார். அதற்காகத்தான் ஆண்டவர் ஒரு சமாரியன், நல்ல சமாரியன் கதையை பற்றி சொல்வதை பார்க்க லூக்கா எழுதின சுவிசேஷத்துல பத்தாம் அதிகாரத்தை எப்படி கர்த்தர் அந்த காயப்பட்ட மனுஷனை பார்த்து மனதுருகி அவன் கிட்ட போய் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கொடுத்து அவனுக்கு உதவி செய்து அந்த காயப்பட்ட மனிதனை தன்னுடைய சொந்த வாகனத்தில் ஏற்றி கொண்டு போய் சத்திரத்திலையும் சேர்த்து அந்த சத்திரக்காரனை பார்த்து சொன்னாரே, ஐயா இந்த மனுஷனுக்கு என்னால் இயன்றதை செய்தேன், ஆனால் இன்னும் செய்ய விரும்புகிறேன், என்கிட்ட இருக்கிறது இப்போ ரெண்டு காசு தான், இவனை கவனிங்க, இதுக்கு இவனுக்காக நீங்கள் ஏதாவது செலவு செஞ்சீங்கன்னா நான் திரும்ப வருவேன், நான் மறுபடியும் உங்களுக்கு தருவேன், நான் திரும்ப வரும்பொழுது இவனுக்காக என்னெல்லாம் செஞ்சீங்களோ அதெல்லாம் தருவேன்னு சொல்லி அந்த சமாரியன் சத்திரக்காரன் சொல்லி போனான். இதே மாதிரி கிறிஸ்துமஸ் நாட்களில் ஆண்டவர் நம்மேல இரக்கம் வச்சு பரலோகத்திலிருந்து பூலோகத்தை வந்து அவருடைய அன்பை நமக்கு கொடுத்தாரே, அவருடைய இரக்கத்தை கொடுத்தாரே, பாவ மன்னிப்பை கொடுத்தாரே, பரிசுத்தமாக கொடுத்தாரே, தெய்வீகத்தை கொடுத்தாரே, அபிஷேகத்தின் கிருபை வரங்களை கொடுத்தாரே, அவரை அறிகிற அறிவை கொடுத்தாரே, ஆவிக்குரிய ஆசீர்வாதம் மட்டும் இல்லை பூமிக்குரிய ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுத்தாரே. ஆகவே சாலமோன் அவர் சொன்ன ஆலோசனை என்னவென்றால், ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுங்க. மனுஷனுக்கு கொடுத்தா அவன் கொடுக்க மாட்டான், திரும்ப வராது. ஆனா கர்த்தருக்கு கொடுத்தீங்கன்னா அவரை திரும்ப கொடுப்பார், அதிகமாகவும் கொடுப்பார், ஆசீர்வாதமாக கொடுப்பார். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் ஏழைக்கு இறங்கி கொடுப்போம். வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதை பாக்கியம். May God bless you.
இம்மானேசம் நீர் காண்பிக்க என்னில் ஒன்றும் இல்லையே, உம் அன்புக்கிணை இல்லையே.